எப்பவும் முதலடி எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். எடுத்துன்னு ஜெயிக்கணும்னு நினைக்கிறதா இங்க பிரச்சனையே. எடுத்துன்னு டாப்ல வரணும். எடுத்துன்னு டாப்ல வர்றதுக்கு தான் மிகப்பெரிய ஏணி வேணும் இல்லையா? சொயிங்னு லிஃப்ட்ல போற மாதிரி பணம் இருக்கிறவன் பணத்தை வச்சு போயிடுறான். நம்ம அவங்க கூட நம்மளை கம்பேர் பண்றோம், நம்மகிட்ட தான் இல்லையே. சின்ன சின்னதா ஸ்டெப் வைங்க, நம்ம என்னைக்கு வீணா போயிட மாட்டோம். சின்ன சின்னதா ஸ்டெப் எடுங்க. ஸ்டெப்பே எடுக்காம இருக்கிறதுக்கு சின்ன சின்னதா ஸ்டெப் எடுங்க. அடுத்து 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 இந்த வருஷம் டார்கெட் இது. உங்களை நீங்க போட்டியா வைங்க, மத்தவங்க யாரையும் பார்க்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க நினைக்கிறத உங்க மனசு நம்பணும். இப்ப மனசு நம்பணும்னா அது பாசிபிளா இருக்கணும். இப்ப அடுத்த வாரம் நான் செவ்வாய் கிரகத்துக்கு போவேன்னு சொன்னா நான் என் மனசு நம்புமா முதல்ல? இதே எலான் மஸ்க் போறேன்னு அவரு நினைச்சாருன்னா அது சாதாரணம், அவர் போயிருவாரு. புரியுதுங்களா? அப்ப நம்ம என்ன நினைக்கிறோங்கிறது இருக்குல்ல, அப்ப நினைக்கிறது முதல்ல நம்ம நம்புற அளவு இருக்கணும். புரியுதுங்களா? அதை நம்புறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதை அச்சீவ் பண்ற அளவுக்கு முயற்சி எடுக்கணும். எப்பவும் முதலடி எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். எடுத்துன்னு ஜெயிக்கணும்னு நினைக்கிறதா இங்க பிரச்சனையே.